வணக்கம். எண்ணற்ற இளைஞர்களுடைய கனவுகளை நனவாக்கிட்டு வருது திராவிட மாடல் அரசு. அப்படிப்பட்ட திராவிட சித்தாந்தத்தை கட்டமைத்த தந்தை Periyar, பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் Kalaignar அவர்களை பற்றி இன்றைய தலைமுறை கிட்ட இருக்கக்கூடிய அந்த புரிதலை பகிரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா தான் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சி இருந்தது. திமுக இளைஞர் அணி சார்பில் நடத்தப்பட்ட இந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி,
இந்த போட்டியில ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பங்கு பெறதற்கு ஆர்வம் தெரிவிச்சிருந்தாங்க. தமிழ்நாடு முழுக்க ஏராளமான இளைஞர்கள் இந்த போட்டியில பங்கெடுத்து தங்களுடைய திராவிட வீரம் செறிந்த பேச்சுக்களை பேசினாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
பெண் என்றாலே குனிந்த தலை நிமிராமல் நடக்க வேண்டும் என்றிருந்த காலத்தில் அதே பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அன்று சட்டமன்றத்தில் பெண்கள் ஒலித்தது முதல்
இவர் எண்ணியதை சொல்லியவர், சொன்னதை எழுதியவர், எழுதியதை மட்டுமே வாழ்ந்து காட்டியவர்.
பாறை வீடுகளில் மட்டும் ஒலித்துக் கொண்டிருந்த தொலைக்காட்சி பெட்டியினை எங்கோ இருக்கும் கிராமங்களில் எல்லாம் கூரை வீடுகளிலும் ஒலிக்க செய்தவர் முத்தமிழறிஞர் Kalaignar.
அந்த திராவிட மாடல் ஆட்சியைத்தான் இன்றைக்கு நம்முடைய திராவிட பேரரசர் அவர்கள் நடத்தி வருகிறார். ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டு காலத்திலேயே தலை சிறந்த முதல்வர்களின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்தவர் திராவிட பேரரசர் தானே.
ஏன் இந்த கேள்வியில தான் பகுத்தறிவு பிறக்கும்னு Periyar சொல்லியிருக்காரு. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், உனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யின்றத தமிழ் மக்களிடையே சொல்லி அவங்களுடைய பகுத்தறிவு சிந்தனையை தூண்டியிருக்காரு.
பெண் விடுதலை, சுயமரியாதை மிகுந்த சமுதாயத்தை கட்டமைக்க போராடிய தந்தை Periyar குறித்து பேச்சாளர்கள் பேசினாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என்னை பேச வைத்த தமிழும் என்னை பேச வைத்த பெரியாரும் அம்பேத்கருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தலைப்பில் நுழைகிறேன். நான் எடுத்த தலைப்போ என்றென்றும் Periyar ஏன்? கேள்விக்கு விடை. ஏன் தெரியுமா? அவர் ஒரு ஆகச் சிறந்த சிந்தனையாளர். அவர் சிந்திக்கிறார் மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது. அப்படி எப்படி இருக்க வேண்டும்னா, அறிவாகவும் அறமாகவும் சமத்துவமாகவும் சகோதரத்துவமாகவும் இருக்க வேண்டும் என்று சிந்திக்கிறார். அப்படி பார்க்கையில் எது பிரச்சனையாக இருக்கிறது என்று சிந்திக்கும் பொழுது அதுக்கு பிரச்சனை ஜாதி தான் பிரச்சனையாக இருக்கிறது. அப்படி பிரச்சனையா இருக்கும் ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஜாதியை ஒழிக்க முடியாதுன்ட்டாங்க. ஏன் ஒழிக்க முடியாதுன்னு கேட்கும்போது ஜாதி வந்து மதத்தோட பின்னி இருக்கு, அப்பனா நாம் ஜாதியை ஒழிக்க வேண்டியதை மதத்தை ஒழிக்க வேண்டும்னு சொல்றாங்க, சொல்றாரு. அப்போ இல்ல மதத்தையும் ஒழிக்க முடியாது. ஏன்னு கேட்கும்போது மதம் வந்து கடவுளோட பின்னி இருக்கு, அப்போனா கடவுளையும் ஒழிக்க வேண்டும்னு சொல்றாரு. அதற்காக தான் Periyar சொன்னார், கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், பின்பற்றவன் அயோக்கியன் என்று சொல்றார். பகுத்தறிவு பிரச்சாரங்களிலும் முன்னேறுகிறார். அந்த பகுத்தறிவு பிரச்சாரத்தில் தான் அவர் ஜாதியை ஒழிக்க வேண்டும், பெண்கள் விடுதலை பெற வேண்டும், மற்ற எல்லாமே அதில் தான் அடங்கியிருக்கு. பெரியாருக்கு பிடித்த ஒரு திருக்குறள் இருக்கு, குடி செய்வாருக்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருத கெடும்ட்டு. அப்படி அந்த திருக்குறள் என்னன்னு சொல்ல வேண்டும்னா, குடி செய்வாரு அதாவது ஒரு சமூகத்தை சீர்திருத்தவர்களுக்கு பருவம் நேரம் இருக்கக்கூடாது, ஆஹ் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, அதை கடந்து அவர்கள் மானம் இருக்கக்கூடாது. ஏன்னா Periyar எத்தனை பேர் செருப்பெல்லாம் தூக்கி அடிச்சிருக்காங்க, அதெல்லாம் அவர் பார்த்தாரா? நம்ம சிந்தனையும் நம்ம நோக்கமும் செயல்பட செயற்பட வேண்டும் என்றால் நம் கருத்தை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அவர்கள் எவ்வளவு நம்ம அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு ஏற்றுக்கொண்டு மக்களிடம் வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர் என்றால் அவர் Periyar தான். ஏன் Periyar வேண்டும் என்று கேட்டீர்களே, சமூக நீதி வேண்டும் என்றால் Periyar வேண்டும், சமத்துவம் என்றால் Periyar வேண்டும், பெண்கள் விடுதலை வேண்டும் என்றால் Periyar வேண்டும். இப்படி எல்லா இடத்திலும் Periyar இருந்தால்தான் நம்மளுக்கு சமத்துவமும் சகோதரத்துவமும் பகுத்தறிவும் நிறைந்திருக்கும்.
என்றென்றும் Periyar ஏன்? ஈரோடு சிங்கம் Periyar பெண் விடுதலைக்காக ஆற்றிய பங்கு மகத்தானது. இன்றும் பெரியாரின் பெருமையை பற்றி நாம் பேசுகின்றோம். ஏனென்றால் அவர் செய்த மாற்றங்கள் இன்றளவும் அவரை பற்றி பேச வைக்கிறது. இந்திய துணைக்கண்டத்தில் என்றென்றும் ஒலிக்கப்பட்டு வரும் ஒரு பெருஞ்சொல் தந்தை Periyar. திராவிட இயக்கத்தின் சங்கநாதமே தந்தை Periyar தான். பெண்கள் அணு அளவு அடக்குமுறைக்கு ஆளானாலும் இந்தியா உண்மையான முன்னேற்றத்தை அடைய முடியாது என்ற தேச பிதாவின் நம்பிக்கை இருத்தியவர் தந்தை Periyar. சாதி ஒழிப்பும் பெண் அடிமைத்தன ஒழிப்புமே அவரது இலக்குகளாக இருந்திருக்கின்றன. சமூகத்தில் சரிபாதி பெண்கள் அவர்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என குரல் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டில் முதலாவது சுயமரியாதை மாகாண மாநாடு நடைபெற்றது. பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உள்ளிட்ட புரட்சிகரமான தீர்மானங்கள் அம்மாநாட்டிலே நிறைவேற்றப்பட்டன. அன்றைய சென்னை மாகாணத்தில் நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக செயல்பட்டன. கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போனால்தான் தமிழன் வாழ்வு மலரும் என்று உரக்கச் சொன்னார் நம் திராவிட பெருந்தலைவர் தந்தை Periyar. சாதி ஒழிப்பையும் பெண் விடுதலையுமே தனது முழு லட்சியங்களாக கொண்டு ஒரு நூற்றாண்டு காலம் போராடியவர் தந்தை Periyar. சாதி ஒழிப்புக்கும் பெண் விடுதலைக்கும் தடையாயிருந்த மதம், கடவுள், சாஸ்திரங்கள் ஆகிய எல்லாவற்றையும் கடுமையாக சாடி சுக்குநூறாக்கியார். இவருடைய போராட்டத்தின் விளைவாகத்தான் இன்று வரை தமிழ்நாடு எந்த விதமான அடக்குமுறைகளுக்கும் முதலில் குரல் கொடுக்கும் சுயமரியாதை மிக்க மாநிலமாய் தனித்த அடையாளம் பெற்றிருக்கிறது. தந்தை பெரியாரின் திராவிட இயக்கம் தலையெடுத்த பின்னர் தான் இடுப்பில் துண்டை கட்டி கொண்டு கூடை கும்பிடு போட்டுக் கொண்டிருந்த சமூகங்கள் தோளிலே துண்டை போட்டு வலம் வரத் தொடங்கின. தந்தை பெரியாரின் சமூக நீதி ஆட்சியையும் பேரறிஞர் அண்ணாவின் லட்சிய ஆட்சியையும் முத்தமிழறிஞர் கலைஞரின் சாதனை ஆட்சியையும் செய்து கொண்டிருக்கிறார் நம் சாதனை முதல்வர் மு க ஸ்டாலின்.
கிராமங்கள் தோறும் மருத்துவமனைகளை அமைத்தது முதல் மாவட்டந்தோறும் மருத்துவ கல்லூரிகளை அமைத்து இளைஞர்களுடைய வாழ்க்கையில கல்வி ஒளி ஏற்றியிருக்காரு முத்தமிழறிஞர் Kalaignar அவர்கள்.
அவர் அன்னைக்கு தொடங்கின கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் இன்றைய சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஏணியாயிருக்கு. நவீன தமிழ்நாட்டை கட்டமைச்சு ஒரு தொலைநோக்கு பார்வையோட கொண்டு வந்த திட்டங்களை அனுபவிச்ச இளைஞர்களே அதற்கு சாட்சியா பேசியிருக்காங்க. அதப்ப பார்க்கலாம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ சமூக நீதி காவலர் Kalaignar. எஸ்சி என்று அழைக்கப்படும் ஆதி திராவிடர்களுக்கு வருடம் வருடம் உதவித்தொகையையும் அளித்து கிராமங்களில் உள்ள அனைத்து மாணவ செல்வங்களும் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று மூன்று கிலோமீட்டருக்கு ஆரம்ப பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளி மற்றும் பத்து கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளியையும் அமைத்து தந்தார். அது மட்டுமா செய்தார் அவர்? மாணவர்களான அனைவரும் சென்று வர மிதிவண்டி, இலவச பஸ் பாஸ் என பல திட்டங்களையும் இயற்றியுள்ளார். மனதளவில் மட்டுமே ஊனமாக உள்ளீர்கள், உடல் அளவில் என்றும் பல நான் தன்னம்பிக்கையுடன் உள்ளீர்கள் என்று உங்களை ஊனமுற்றோர் என்று யாரும் அழைக்கக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்க வேண்டும் எனும் சட்டத்தை கொண்டு வந்தார்.
கும்புறன் சாமி கும்புறன் சாமி என்கின்ற அடிமை தமிழனை ஒழித்தும், நமஸ்காரம் என்கின்ற சமஸ்கிருத திணிப்பை எதிர்த்தும், வணக்கம் என்ற தன்மானமிக்க சுயமரியாதை மிக்க சொல்லின் வாயிலாக என் உரையை தூகிறேன். அனைவருக்கும் என் வாழ்க்கை முழுவதும் வணக்கம். இந்த சமூகத்திற்காக முத்தமிழறிஞர் Kalaignar அவர்கள் எழுதக்கூடிய பேனா மொழியிலேயே ரோஜா மலர்ந்திருக்கிறதே தவிர தப்பி தவறியோ தாமரை மலர்ந்ததில்லை. தலைப்பு Kalaignar தமிழ்நாட்டுடைய சிற்பி என்ற ஒரு தலைப்பு. ஆகவே இந்திய வரலாறு என்பது எப்படி பார்ப்பனியத்திற்கும் பௌத்தத்துக்கும் நடைபெற்றது என்று அயோத்திதாச பண்டிதர் தன்னுடைய படைப்பில் எழுதியிருக்கிறாரோ, அதே போல ஒட்டுமொத்தமாக இந்த தமிழக வரலாறு என்பதை இந்தியாவிலேயே அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதுவதற்காக நாம் முன்கொண்டு வர வேண்டும். காரணம் என்பது சமத்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, பெண்ணுரிமை, இதுதான் அடிப்படை என்பதை தன்னுடைய சிந்தனையில் பொறுத்துக் கொண்ட ஒரு தலைவர் தான் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆகவே சமூக நீதி என்பது வெறும் இடஒதுக்கீடு அல்ல, அது ஒரு அங்கமாக ஒரு கிளையாக இருக்கிறது. அப்ப சமூக நீதி என்றால் என்ன? அப்படி சமூக நீதிக்காக தமிழ்நாட்டினுடைய ஒரு சிற்பியாக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன செய்தார் என்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் நான் விடை தருகிறேன். சமூக நீதி என்பது சாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு, பெண்ணுரிமை மீட்பு, இடஒதுக்கீடு, அதுதான் சமூக நீதி என்பது. ஆகவே சமூக நீதியுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது பள்ளமும் இருக்கும் மேடும் இருக்கும். மேட்டின் மீது மண் கொட்டினால் அது உயர்ந்து கொண்டே போகும், பள்ளத்தின் மீது மண் கொட்டினால் மேடும் பள்ளமும் சமமாகும். இந்த சமத்துவம் என்பதை நிரூபித்து காட்டி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கிய ஒரு தலைவராக விளங்கக்கூடியதான் முத்தமிழர் கலைஞர் அவர்களை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் அறுபத்தி எட்டு சதவீத இடஒதுக்கீடு மட்டும் இங்கே இருந்தது. அதனை ஒற்றை சதவீதமாக மேல் உயர்த்தி பழங்குடியின மக்களுக்காக ஒரு சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கினார் அல்லவா? அதுதான் சமூக வளர்ச்சி என்பதை நாம் தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். நூத்தி நான்கு கோடி செலவிலேயே சென்னையிலேயே புதிய மருத்துவ கட்டிடங்கள் கட்டி தந்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆகவே எங்களுடைய வரலாறு என்பது திராவிட இயக்க வரலாறு தான். தமிழ் தேசியம் வேறு, திராவிட இயக்கம் வேறு அல்ல. தமிழும் தேசியமும் ஒன்றுதான். இதை எங்களுக்கு அறிவுபடுத்திய என்றும் தலைவராக என்றென்றும் பெரியாக அண்ணா மாநில சுயாட்சி கண்ட ஒரு அண்ணாவாக இருக்கிறார். ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள், ஒரு பக்கம் அண்ணா, மறுபக்கம் Periyar. அந்த நாணயம் யார்? அந்த நாணயம் தான் எங்கள் நாணயமிக்க தலைவராக முத்தமிழர் கலைஞர் இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் வந்து திவ்யா கருணாநிதி. என்னோட விவரம் தெரியாத வயசுல என்னை இந்த பேர் வச்சு கலாய்ச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பதிலடியா நான் இந்த இடத்துல என்னோட பேரை நான் பெருமையா சொல்லிக்கிறேன். எங்க அப்பா பேர் கருணாநிதி. அதனாலயும் என்னமோ எனக்கு தெரியல, கலைஞர் மேல ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அவரை பத்தி நான் இந்த இடத்துல பேசுறதுக்கு இந்த மேடையை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் அவரை பத்தி பேச வந்த தலைப்பு என்னன்னா, சமூக நீதி தலைவர் கலைஞர் என்ற தலைப்புல வந்து நான் பேச வந்திருக்கேன். அவரோட பிறப்பு இறப்பு எல்லாத்துக்குமே தெரியும், அதை பத்தி நான் இங்க பேச வரல. அவருடைய சின்ன சின்ன விஷயத்துல கூட நிறைய மாணவர்களையும் சரி குழந்தைங்களும் சரி இல்ல பெண் பெண்கள் நிறைய பேர் வந்து அதனால பலன் அடிச்சிருக்காங்க. அதுல நானும் ஒரு ஆளு. நான் குழந்தைகளா இருக்கட்டும், என்னோட குழந்தைகளுக்கும் சரி மாணவ மாணவியாவும் சரி, நான் நிறைய விஷயத்துல நான் ப பலன் அடைஞ்சுக்கிட்டேன். அவரோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அம்பேத்கர் அப்துல் கலாம் ஒன்று சொல்லியிருப்பாங்க, பிறப்பு சாதாரணமாக இருந்தாலும் சரி இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். அதுக்கு உதாரணம் வந்து கலைஞரை தான் நான் சொல்லுவேன். அவர் பெண்களுக்கு வந்து நிறைய திட்டத்தை கொடுத்துருக்காங்க. பெண் குழந்தை பிறக்கிறதுல இருந்து அந்த குழந்தைங்க கல்லூரிக்கு முடிச்சு பேர்காலம் போற வரைக்கும் பெண்களுக்கு நிறைய இருக்கு. அதே போல ஆண்களுக்கும் அவர் கொடுத்துருக்காங்க. மாணவர்களை பத்தி யாருமே இங்க சொல்லல. மாணவர்களுக்கும் வந்து அவங்க நிறைய சலுகையெல்லாம் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி மூணு சதவீதம்ன்றதை விட மாணவர்களுக்கும் அதிகமா இருக்குது. பெண்கள் அதனால நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல வந்து எப்படி சொல்றதுன்னா, அட்வொகேட் ஆகுறதுக்கு கூட பெண்கள் இப்ப ரொம்ப பேர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன போல நான் வந்து இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் பேச்சு. என்னை வந்து ரொம்ப ஊக்குவிச்சு கொண்டு வந்தது அவரோட வார்த்தை தான். அவரை பத்தி தேடும் போது என்னன்னா ஒரு விதையை போட்டு அது மரமாக்குறது மாதிரி அவருடைய ஒரு வார்த்தை கலந்துருக்கிற ஒரு வார்த்தையை நான் போட்டு தேடும் போது எனக்கு அது போல நிறைய வார்த்தை வந்தது. அவரை பத்தி பத்து தலைப்பு என்னால சொல்ல முடியாது, அவரை பத்தி பல தலைப்புகள் இருக்கு. அதை நம்ம தேடி பார்த்தோம்னா நம்மளுக்கு நிறைய இருக்கும். எப்படி ஒரு விதையை போட்டு அது மரமாகி வளருமோ, அது கீழே நிழலா நம்ம நிழலுக்காக நம்ம இருப்போமோ அதே போல் தான் இவரும் ஒரு விதையா இவர் வந்து அதுல வளர்ந்து ஆஹ் அதுல நிழலா நம்ம அவர் போட்ட விதைகளை இப்ப ஸ்டாலின் அவர்களும் இலவச பேருந்து மிதிவண்டி எல்லாமே அவராலேயே கொடுக்க முடிஞ்சது. இப்ப இங்க இருக்கிற முக்காவாசி மாணவர்கள் வந்து அரசு பள்ளியில இருந்து படிச்சுட்டு வந்திருப்பாங்க. எனக்கு தெரியும், நானும் அரசு பள்ளியில இருந்து படிச்சு மா அரசு கல்லூரியில நான் சேர்ந்திருக்கேன். எனக்கு என்னோட வயசுல சரி, நான் என் குழ எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அதுக்குள்ளேயும் நான் அரசு பள்ளியில தான் சேர்ப்பேன். அதுக்கேற்ற மாதிரி தான் போவோம். நிறைய சலுகைகள் இருக்கு. அதை நான் வந்து என் பசங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா நான் தனியார் பள்ளியில போய் சேர்த்தோன்னா அதை கண்டிப்பா என் பசங்களுக்கு தெரியாது. நான் அரசு பள்ளியில தான் படிக்க வைப்பேன்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர்.
மேலும் பேசி வென்ற இயக்கம் போன்ற பல தலைப்புகள்ல என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில திராவிடத்தை பத்தியும் திராவிட தலைவர்களை பத்தியும் பேச்சாளர்கள் பேசினாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
உலகம் வியந்த விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை பற்றி இங்கிருக்கும் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அவரின் மூளையை ஆய்வு செய்த தாமஸ் சார்வாஸ் என்ற ஒரு மருத்துவர் உலகின் எந்த மனிதனுக்கும் அதிகப்படியாக காணப்படாத தொடர்பு நரம்பானது இவரின் மூளையில் அதிகமாக இருக்கிறது என குறிப்பிட்டிருந்தார். பொதுவாகவே இது போன்ற விஞ்ஞானிகளின் மூளையை இது போன்ற ஆய்வுக்கு உட்படுத்துவது ஒன்றும் புதிதல்ல. இவர்களின் வரிசையில் கலைஞர் இருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஆளும் திறமை இடது மூளை என்றால் அவரின் காவியமும் கற்பனையும் வலது மூளை எனலாம். பொதுவாகவே மனிதனுக்கு இரண்டில் ஒன்றுதான் மேன்மையாக இருக்கும். இரண்டுமே மேன்மையாக இருப்பது கலைஞருக்கு மட்டும்தான் என்று குறிப்பிடுகிறார் அவரின் நெருங்கிய நண்பரும் நரம்பியல் நிபுணருமான திரு ராமமூர்த்தி அவர்கள். எதிர்காலத்தை துல்லியமாக கணித்து அதற்கேற்ற திட்டங்களை வகுத்த கருணாநிதி தான் இறந்த பின்பு தன் கல்லறையில் என்ன எழுத வேண்டும் என்பதை கூட முன்பே கணித்திருந்தார். ஆயிரம் தான் அவர் நம்மை விட்டு சென்றிருந்தாலும் இன்றும் அவரின் தமிழ் மூலமாகவும் அவர் பேச்சின் மூலமாகவும் என்றும் நம்முடன் தான் இருக்கிறார்.
நான் பேச வந்துள்ள தலைப்பு கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி. ஆம், நவீன தமிழ்நாட்டின் சிற்பி ஐயா கலைஞர் அவர்கள். கலைஞர் என்பது வெறும் பெயர் அல்ல, தமிழ்நாட்டின் அடையாளம். கலைஞர் தாயால் பிறந்தவர், தமிழால் வளர்ந்தவர், தமிழை வளர்த்தவர். இது வெறும் வார்த்தைகளால் சேர்க்கப்பட்ட கவிதைகள் அல்ல. அவர் தமிழுக்காக செய்த தியாகம், தொண்டு இவற்றுக்காக கிடைத்த பரிசுதான் இந்த வரிகள். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலமைச்சராக பணியாற்றிய போது என் தலையில் உள்ள கிரீடத்தை வேண்டா யாராலும் பறிக்க முடியும், என் கையில் உள்ள போர்வாளை யாராலும் பறிக்க முடியாதென கம்பீரமாக கூறியவர் ஐயா கலைஞர் அவர்கள். படிப்பில், பண்பாட்டில், சாதியற்று வாழ்வதில், சமநோக்கு சமநீதியை பேணுவதில் தமிழ்நாட்டை போன்று ஒரு மாநிலம் கிடையாது. இதற்கு காரணம் பேரறிஞர் அண்ணாவின் சகோதரனாம் பகுத்தறிவு பகலவன் பெரியாரின் மகனுமாய் வளர்ந்த எங்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திராவிட ஆட்சி தான் காரணம் என்பேன். பெண்கள் என்றால் படிக்க கூடாது. ஆம், பெண்கள் என்றால் படிக்க கூடாது, அடுப்படியில் தான் கிடக்க வேண்டும் என்ற ஆணாதிக்க சமுதாயத்திலேயே ஆணுக்குள்ளும் மென்மை உண்டு, பெண்ணுக்குள்ளும் வீரம் உண்டு என்று நாட்டுக்கே முன்னோடியாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தவர் ஐயா கலைஞர் அவர்கள்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போட்டி தொடங்கி இதுவரை பேசா பொருளாக இருந்த பேசி வென்ற இயக்கம் என்ற தலைப்பில் பேச இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்த போது மன்னார்குடியில் நடைபெற்ற விவசாய கருத்தரங்கில் உரையாற்றுகிறார். அப்படி அவர் உரையாற்றிய பொழுது இந்த இது போன்ற கருத்தரங்கங்கள் எல்லாம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் இன்றைய சூழலில் நடக்கக்கூடிய விடயங்களில் எங்களுக்கு தெரியாத பல விடயங்கள் இருக்கின்றன என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எனவே எங்களுக்கு தெரியாத விடயங்களை எல்லாம் தெரிந்தவர்கள் மூலமாக அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விடயங்களை எல்லாம் அறிந்து கொண்டு அதற்கான சிக்கல்களையும் அறிந்து கொண்டு அதை நீக்குவதற்கான வழிமுறைகளையும் அறிந்து கொள்வதற்காகவே இவற்றை எல்லாம் நடத்துகிறோம் என்று சொல்கிறார். இப்படி அண்ணாவினுடைய பேச்சில் இருந்த இந்த வெளிப்படை தன்மைதான் இந்த இயக்கத்திற்கு வெற்றி வாகையை சூட்டுகிறது என்றால் அது நிச்சயம் மிகையாகாது. தொடக்க காலத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மூன்று முதல் நான்கு மணி நேரம் வரை கழக கூட்டங்களில் பேசியிருக்கிறார். ஆனால் ஒரு தலைவனுக்கு அழகு எது தெரியுமா? தன்னுடைய பேச்சை குறைத்து கொண்டு தன்னுடைய தொண்டர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது. அவ்வகையில் மகத்தானவராக விளங்கக்கூடிய நம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய பேச்சை குறைத்து கொண்டு அன்பழகனாக இருந்தவரை பேராசிரியராகவும் நெடுஞ்செழியனாக இருந்தவரை நாவலர் என்றும் மேடைதோறும் பாராட்டி, தம்பி வா, தலைமை தாங்க வா என்று அன்போடு அழைத்தார். இப்படி தலைவர்கள் பேசியது மட்டுமல்லாது தொண்டர்களையும் பேச வைத்து அழகு பார்த்ததுதான் இந்த இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றியாக திகழ்கிறது. அண்ணாவினுடைய மறைவிற்கு பிறகு நம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் முதல்வராகிவிட்டார் என்ற செய்தியை பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் கேள்விப்பட்ட போது, கருணாநிதி முதல்வராகிவிட்டாரா, தகராறு செய்யக்கூடியவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேனே, நம் மத்திய அரசோடு அவர் ஒத்துழைப்பாரா என்று அருகில் இருந்தவர்களிடம் கேட்டிருக்கிறார். இது நம் கலைஞரினுடைய கவனத்திற்கு வரவே தன்னுடைய மனதிலே அதை குறித்துக் கொண்டு அண்ணாவினுடைய படத்திறப்பு விழாவில் பிரதமர் இந்திரா காந்தியை சந்திக்கும் பொழுது மத்திய அரசோடு இந்த தமிழக அரசு சண்டை போடுமோ அல்லது தகராறு செய்யுமோ என்ற சந்தேகம் அம்மையாருக்கு இருந்ததாக கேள்விப்பட்டேன். ஆனால் உறுதியாக சொல்கிறேன், நாங்கள் உறவுக்கு கை கொடுப்போம், அதே நேரத்தில் உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று சொல்கிறார். இப்படி நம் முத்தமிழ் அறிஞர் அவர்கள் உரிமைக்காக குரல் கொடுத்ததில் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால் மாநில சுயாட்சி குறித்து சட்டமன்றத்திலே அவர் ஆற்றிய உரை மிக சாதாரணமான ஒன்று கிடையாது. இப்படி தொடர்ந்து அண்ணாவும் கலைஞரும் கிராமத்து மேடைகளில் பொருளாதாரத்தை அவர்கள் எளிமையாக பேசி வந்தார்கள். இன்று நம் பாரத பிரதமர் இந்த தேசத்தில் உள்ள மக்கள் எல்லாம் கொடியேற்ற வேண்டும் என்று சொல்கிறார். ஒரு காலத்தில் இந்த மக்களாட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்களுக்கே உரிமை மறுக்கப்பட்ட பொழுது தன்னுடைய பேச்சால உரிமையை அவர்களுக்கெல்லாம் அவர் பெற்றுத் தருகிறார்.
மக்களை ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைத்து திராவிட குடும்பமாக மாற்றிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தையே சேரும். குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டம்னு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க.
கல்லூரி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், முதியவர்களுக்கு மக்களை தேடி மருத்துவம்னு தமிழ்நாட்டு மக்கள் அனைவரையும் காத்து நிற்கிற அரசாகவும் கழகமாகவும் இருக்குது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட கழகத்தை பத்தி தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக என்ற தலைப்புல பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
இன்று நான் உங்கள் முன் ஆற்ற வந்த உரையின் தலைப்பு தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக. கிழக்கில் தோன்றி மேற்கில் மறையும் சூரியனுக்கு அஸ்தமனம் உண்டு, ஆனால் நம் உதய சூரியனுக்கோ என்றுமே அஸ்தமனமே கிடையாது. அதனால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தோன்றிய அச்சூரியன் இன்று வரை மக்களுக்காக பிரகாசமாக ஒளித்து கொண்டிருக்கிறது. திமுக என்பது தமிழக அரசியல் குடும்பம் அல்ல, அது தமிழ்நாட்டின் மக்கள் குடும்பம். தமிழ் மண்ணில் பிறந்த நம் தமிழக மக்கள் பிறரிடம் கையேந்தி விடக் கூடாது என்பதற்காக பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கு மறுவாழ்வு கொடுப்பதற்காக மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு திட்டம், நம் நாட்டின் முதுகெலும்பிகளான விவசாயிகளின் கண்ணீர் தமிழ் அன்னையின் மண்ணின் மீது விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக வேளாண் நியாய ஊதிய திட்டம், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், நீர் மேலாண்மை திட்டம், உழவர் சந்தை போன்ற திட்டங்கள் மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி ஆறில் நம் கலைஞர் ஆட்சிக்கு வந்தபோது விவசாய விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் ஏழாயிரம் கோடி ரூபாயை முழுமையாக தள்ளுபடி செய்து இருபத்தி ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது குடும்பங்களை, மன்னிக்கவும், விவசாய குடும்பங்களை வாழ வைத்த வள்ளல் நம் தலைவர். அது மட்டுமல்லாமல் நம் வீர தமிழர்கள் பிறந்த நம் நாட்டில் நம் வீர பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் சுகாதாரத்திலும் சமூக நலத்திலும் எந்த ஒரு வறுமையிலும் வாடிவிடக் கூடாது என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் திமுக கட்சியின் மூத்த பெண் தலைவர் ராமா ராமாமிர்தம் அவர்களின் நினைவாக திருமண உதவி திட்டம், தர்மாம்பாள் கைம்பெண் மறுமண உதவி திட்டம், கர்ப்பிணி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிதி உதவி திட்டம், பெண்கள் சுய உதவிக்குழு திட்டம், பெண்கள் சம சொத்துரிமைக்கான திட்டம், அரசு வேலை வாய்ப்புகளில் பெண்களுக்கு முப்பது சதவீத இலவ இடஒதுக்கீடு திட்டம், எம்மை போன்ற ஏழை பெண்களுக்கு இலவச எரிவாயு இணைப்புடன் கூடிய எரிவாயு அடுப்புகள், இலவச பெண்களுக்கான பட்ட படிப்பு திட்டம், குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இலவச பேருந்து பயணம், மகளிர் மகளிர் kalaignar மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம் என்று பல திட்டங்களை தீட்டி இன்று தமிழ் பெண்களின் வாழ்வில் மட்டுமல்ல கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறியதற்கான முதற்காலம் நீர் தந்த நலத்திட்டம் மட்டுமே.
தமிழ்நாட்டுடைய சமூக நீதி வரலாறு இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக மாறியிருக்கு. பெண்களுக்கு சொத்துரிமை என்ற மாபெரும் பெண் விடுதலை சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேயே kalaignar கொண்டு வந்துட்டாரு. ஆனா அதையே இப்பதான் இந்தியா முழுக்கவுமே கொண்டு வந்திருக்காங்க.
சமூக நீதி சிந்தனையில திராவிட தலைவர்கள் எப்போதுமே முன்னோடிகள் அப்படிங்கிறத சமகால வரலாற்று மூலமா அறிய முடியுது. அப்படிப்பட்ட சமூக நீதி காவலர், வரலாற்றுல வாழும் தலைவர் kalaignar குறித்து பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar ஐயா அவர்கள். மனித இனம் உயிர் வாழ தேவையானவைகளை ஒவ்வொன்றாக வரிசைப்படுத்தினால் ஒவ்வொன்றிலும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar ஐயாவின் தடம் இருக்கும். நிலம், நீர், காற்று, உணவு, உடை, உறைவிடம், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு, தொழிற்சாலை, தொழில்நுட்பம் என ஒவ்வொன்றிலும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar ஐயாவின் தடம் இருக்கும். சிற்பி என்று சொன்னால் ஒரு சிலையை வடிவமைப்பவர் தான் சிற்பி. அது போலதான் தமிழ்நாட்டை வடிவமைத்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar ஐயா அவர்கள் என்று சொல்ல முடியும். தண்ணீர், தண்ணீர் என்று எடுத்துக்கொண்டால் குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்தது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar ஐயா அவர்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட அணைகளை கட்டியது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar ஐயா அவர்கள். உணவு என்று எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டு நுகர்பொருள் வாணிப கழகம் கொண்டு வந்தது முத்தமிழ் அறிஞர் kalaignar ஐயா அவர்கள். பொது விநியோக முறையை அறிமுகப்படுத்தியது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar ஐயா அவர்கள். சுகாதார நிலையங்களிலே இருபத்தி நாலு மணி நேர சேவை வழங்கியது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar ஐயா அவர்கள். கல்வி, கல்வி என்ற ஒன்றை எடுத்துக்கொண்டால் அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒண்ணு வரை ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளை நிறுவியவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar ஐயா அவர்கள். இலவச கல்வியை வழங்கியவர், பெண் கல்வியை வழங்கியவர், மனோன்மணியம் வே சுந்தரனார் பல்கலைக்கழகங்களை வழங்கியவர், அம்பேத்கர் பல்கலைக்கழகங்களை வழங்கியவர் என இன்னும் பல பல்கலைக்கழகங்களை வழங்கியவர் தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். மொழி என்ற ஒன்றை எடுத்துக்கொண்டால் அவர் ஆற்றிய பங்கு அதிகம் என்றுதான் சொல்ல முடியும். முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தியவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். தமிழுக்கு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்று தந்தவரும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் தான்.
தலைப்பு கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. பொறியியல் படிக்க வேண்டும் என்ற மாணவனின் கனவு புதைந்துவிடக் கூடாது என்பதற்காக வருடம் இருபத்தைந்தாயிரம் என்னும் திட்டத்தை வீட்டில் முதல் பட்டதாரிக்கு வழங்கியதன் தாக்கம்தான் ஏழை குடும்பத்தில் பிறந்த என்னுடைய பொறியியல் கனவும் சாத்தியமானதற்கு மிக முக்கிய புள்ளியாக அமைந்தது. அது மட்டுமா, சென்னை இன்று ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அறியப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் கலைஞர் அவர்களே. சிப்காட், சிப்காட் போன்ற தொழிற்பேட்டைகளை அமைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தகவல் தொடர்பின் மையமான டைட்டில் பூங்காவை அமைத்ததுதான் இன்றைய தகவல் துறை வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தது என்று கூறினால் அது மிகையாகாது தோழர்களே. ஆம், தொழில்நுட்ப வளர்ச்சி மிக்க மேற்கு வங்க மாநிலங்களிலேயே கை ரிக்ஷா முறை பயன்படுத்தி வந்த காலகட்டத்தில் ஒரு மனிதனை மனிதனே இழுக்கும் அவ்வளவு நிலையிலிருந்து மீட்க கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா கொண்டு வந்ததன் உடன் ஆசியாவிலேயே மிக பெரிய பேருந்து நிலையமான கோயம்பேடு பேருந்து நிலையத்தை அமைத்ததும் இன்று பத்து நிமிடங்களுக்கு ஒரு மினி பஸ், ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு மெட்ரோ ரயில் என்று நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் இவை அனைத்திற்கும் கலைஞரின் தொலைநோக்கு பார்வையை முக்கிய சான்றாக அமைகிறது.
நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்ற அருமையான தலைப்பில் பேச வந்துள்ளேன். கலைஞர் ஐயா அவர்கள் தமிழ் மொழியின் வளர்ச்சியில் தொடங்கி கல்வித்துறை, தொழில்துறை, மேலும் நீர்வளத்துறை, சமூக நீதி, சமூக வளர்ச்சி, சமூக சீர்திருத்தம், பெண்ணுரிமை என அவர் கால் பதிக்காத துறைகளே இல்லை. இன்றைய நவீன உலகில் தொலைபேசி, கணினி, மடிக்கணினி இல்லாத வீடுகளே இல்லை. அத்தகைய நவீன தொழில்நுட்பங்களில் நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழியும் ஆட்சி செய்கிறது என்றால் அதற்கு முதற் காரணியாக திகழ்கின்றவர் நம் கலைஞர் ஐயா அவர்கள். இன்று நாம் சென்னையை ஆசியாவின் டெட்ரானெட் என்று நம் இந்தியா பெருமை கொள்கிறது. ஆனால் இதை அன்றே அவர் வித்திட்டார் கலைஞர் அவர்கள். சிப்காட் என்னும் தொழிற்சாலை பெட்டைகள், தகவல் தொடர்பு மையமாக திகழும் தகவல் தொடர்பு மையமாக திகழும் டைடல் பூங்கா மற்றும் சேலத்தில் ஊர்காலி போன்றவை கலைஞரின் ஆட்சி காலத்தில் தான் வந்தது. மேலும் இன்று இன்றைய நவீன தமிழ்நாட்டில் பெண்கள் ஆணுக்கு நிகராக என்றால் அந்த பெண் உரிமையை வழங்கியதும் கலைஞர் அவர்கள்தான். ஆம், சட்டமன்றங்களில் பெண்களின் குரல் ஒலிக்கத் தொடங்கி இன்று இந்த அவையில் இந்த குரல் ஒலிப்பதென்பது கலைஞர் அவர்களின் சகாப்தம். மேலும் இன்றைய நவீன தமிழ்நாட்டின் வணிக வளாகங்கள், நீர் அணைகள், சாலை இணைப்புகள் போன்றவற்றை ச- சமூக பொருளாதாரத்தின் நிலையை வளர்ச்சியடைய செய்கின்றன என்றால் இவை அனைற்றுக்கும் உறுதுணையாக இருந்தவர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
தமிழ்நாட்டுடைய அரணாக இருக்கக்கூடிய திராவிட கொள்கைகளையும் திராவிட தலைவர்களையும் இன்னைக்கும் இளைஞர்கள் கொண்டாடியதை பார்த்தோம்.
மீண்டும் வேறொரு என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.